கல்லின் மேல் விழுந்த மழைத்துளி காயப்படாது, ஆனால் மலரின் இதழில் விழும் மழைத்துளி அதை குலைக்கின்றது. நல்லவருடைய இதயமும் அந்த மலர் இதழ் போலதான் மென்மையாக இருக்கின்றது. உன்னுடைய இதயமும் இப்படி மென்மையான இதயம். அதன் பின்னால் இருக்கக்கூடிய வலி எத்தனை பெரியது. நீ நல்லவனாக இருப்பதை எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. சிலர் அதை பலவீனமாக பார்க்கின்றார்கள், சிலர் அதை கூடுதலாக பயன்படுத்த முயற்சிக்கின்றார்கள். அது உன்னுடைய தவறு அல்ல, அவர்களுடைய விழிப்புணர்வு தான் குறைவாக இருக்கின்றது. நல்லது செய்தால் எல்லோரும் நன்றி சொல்வதில்லை, ஆனால் கடவுள் நான் அதை உன் கணக்கில் வைத்து கவனித்து கொண்டிருக்கின்றேன். எந்த அளவிற்கு நீ பிறருடைய இன்பத்திற்கு காரணமாக இருக்கின்றாய் என்பதை நான் கவனிக்கின்றேன். அவர்கள் நீ செய்யும் நல்லதை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும், புரிந்து கொண்ட பொழுதிலும் உன்னை பாராட்ட மனமில்லை என்றாலும், அவர்களை விட நீ பெரிய ஆள் இல்லை என்று உன்னை குறைவாக எடை போட்டாலும், நீ செய்த அத்தனை நன்மைகளையும் நான் என் கவனத்தில் வைத்திருக்கின்றேன். உன் புண்ணிய கணக்கில் அத்தனையும் எழுதப்பட்டிருக்கின்றது. அவை அனைத்தும் நன்மைகளாக மாறி உன் வழி வந்து சேரும். நீ உனக்கான நன்மைகளை உன் வழியில் உன் கடமைகளை தவறாமல் செய்து கொண்டே இரு. அதற்கான பலனை கூட நீ எதிர்பார்ப்பது இல்லை. அதுதான் உன்னுடைய உண்மையான பக்தி. கடவுள் ஏதாவது தருவார் என்று நினைத்து நீ எப்பொழுதும் ஒரு உதவியை செய்வதில்லை. உன்னுடைய இயல்பாகவே அது மாறி இருக்கின்றது. அதுதான் எனக்கு மிகவும் பிடித்த விஷயம் உன்னிடத்தில். சோதனைகளை நீ சந்தித்து முடித்து விட்டாய். சோதனைகள் எல்லாம் கடந்து விட்டது. இனிமேல் அதற்கான பலனை தான் நீ பெற உள்ளாய். யாருக்கு உன்னை பற்றி புரிந்தாலும் புரியாவிட்டாலும் இந்த முருகனுக்கு புரிந்திருப்பதால் நன்மை உன் வழி சேரும் என்பதில் ஐயம் ஏதும் வேண்டாம். தங்கத்தை வடிவமைக்க நெருப்பு தேவைப்படுவது போல நல்ல மனதிற்கு துன்பம் ஒரு உன்னத பரிசோதனைதான். அந்த பரிசோதனையை தான் இத்தனை நாள் நீ அனுபவித்தாய். நேரம் வந்தால் அவரவர்களுடைய நிலைமை மாறும் என்பதைப் போல உனக்கான நல்ல நேரம் இப்பொழுது ஆரம்பித்திருப்பதால் நன்மை உன் வழியில் வந்து சேரும். அளவில்லாத நன்மை உன்னை வந்து அடையும். நல்லவன் நீ என்பதற்காகவே எவ்வளவு விஷயங்கள் எல்லாம் நீ சகித்து கொண்டிருந்தாய். உன்னுடைய நல்ல மனம் அதிகமான தியாகத்தை கண்டது. இல்லை என்று சொல்லாமல் கூட நல்ல செயல்களை நீ புரிந்தாய். உன்னை காயப்படுத்துவோரிடமிருந்து விலகுவது அவர்களை வெறுப்பது என்று ஆகிவிடாது. அது உன்னை உன்னுடைய பாதுகாப்பிற்கான உன்னை பாதுகாப்பதற்கான ஒரு அன்பான செயல்தான்.
அதை செய்ய ஒரு பொழுதும் தயங்கி நிற்காதே. அதிகமாக காயப்படுத்துகின்றார்கள் என்றால் சற்று விலகி இரு, அது தவறில்லை. புரிந்து கொண்டு தானாக வருவார்கள் என்று நம்பிக்கையோடு உன்னுடைய அன்றாட வேலைகளை, கடமைகளை, பொறுப்புகளை சிறிதும் தவறாமல் நீ செய்து வா. உன் முன்னேற்றத்திற்கு இந்த முருகன் நான் வழிகாட்டுவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. உனக்கு வேண்டியது என்னென்ன என்று நான் வரிசையாக வடிவமைத்து வைத்திருக்கின்றேன். ஒவ்வொன்றாக உனக்கு நான் கொடுத்து அனுப்புவேன். என் மூலமாக, நான் அனுப்பும் நபர்கள் மூலமாக உனக்கு தேவையான எல்லா உதவிகளும் சரியான நேரத்தில் உன்னை வந்து அடையும். எதிர்பார்ப்பு தான் அதிக பிரச்சனைக்கு காரணமாக இருக்கின்றது. எந்த ஒரு எதிர்பார்ப்பையுமே வைக்காமல் வேலைகளை நீ சரியாக செய். அதற்கான பலன் பல மடங்கு உன்னை வந்து சேரும். உன்னை சுற்றி இருப்பவர்களை நான் கவனிக்கின்றேன். அவர்களின் செயல்கள் இனி உன்னை காயப்படுத்தாதவாறு நான் மாற்றத்தை ஏற்படுத்துவேன். நல்ல மாற்றம் உன் வாழ்க்கையில் இனி கிடைக்கும். நல்லது நடக்கும்.